நான் ஒரு தெலுங்கு சக்கிலிய அருந்ததியர் தான் என ஒப்புக்கொண்ட கிருபா மோகனின் ஆடியோ இணையத்தில் வைரலாக பரவி வருகிறது. அவர் பேசியுள்ள அந்த ஆடியோ ஃபைலை நேரடியாக நம்ம இந்த சேனலோட இணைக்க முடியாது அப்படிங்கிறதால அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்காக பதிவு பண்ணியிருக்கேன். அந்த ஆடியோ கேட்க விரும்புகிறவங்க தாராளமாக கேட்கலாம். அந்த ஆடியோவில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சாதியினரை இலகுவாக எப்படி நீங்கள் வந்து தெலுங்கர்களோட இணைக்கலாம், அதை நடத்துவதற்காகவே நீங்கள் ஒரு சேனல் நடத்துகிறீங்க அப்படின்னா உங்கள் சமுதாயம் உங்களுக்கு எவ்வளவு முக்கியமோ அதுபோல தானே எங்களுக்கும் என ஒருவர் கேட்ட அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல், இல்லை நான் சொல்கிறேன் இங்கே பாருங்கள் அங்கே பாருங்கள் அப்படின்ட்டு ஒளறிக்கொண்டு சரிவர பதில் சொல்ல முடியாமல் இந்த ரூட்ஸ் கரிகாலன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா, கரிகாலன் கிடையாது கிருபா, இந்த ரூட்ஸ் கிருபா அப்படிங்கிறவர் என்ன ஆனார் அப்படின்னா பதில் பேச முடியாமல் திகைத்து போயிட்டு ஓடி இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அவர்களை எப்படியாவது வேறு ஒரு அடையாளப்படுத்துவது, அவர்களை கேலி கிண்டல் பண்ணி இதை மடைமாற்றுவது அப்படிங்கிற பேரில் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறது சரியா அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புறாரு. அது மட்டும் இல்லாமல் பெயரை மாற்றிக்கொண்டு நீங்கள் மான்னு என்ன வேணால் செய்துக்கிட்டு போவீங்கன்னு ஒன்று, ஓ நீங்கள் அந்த கோஷ்டியா அப்படின்னு சொல்லிட்டு இலகுவாக அவர் மீது ஏதாவது ஒரு சாயம் பூசி ஒதுக்கி விடலாம் அப்படின்ற அந்த வேலையை பார்த்தாரு. ஆனால் அதெல்லாம் பார்க்க விடாமல் அமைதியாக அந்த ஆடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை ஒப்புக்கொள்கிறதெல்லாம் கேட்கும்போது ஆமாம் நான் வந்து இந்த சமூகத்தை சார்ந்தவர் தான் அப்படிங்கிறத ஒப்புக்கொண்ட உடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுருக்காரு. இந்த விஷயந்தான் தற்போதுள்ள இணையத்தில் வைரலாக பரவிக்கிட்டு இருக்குங்க. இதில் குறிப்பிட்டு பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ் சாதிகளுக்குள் இல்லாத ஓர்மையின் காரணமாகத்தான் இந்த பிரச்சனையே ஏற்படுகிறது. தமிழ் சாதிக்குள் ஏன் ஓர்மை இல்லை அப்படின்னா, நீ தாழ்ந்தவன் நான் உயர்ந்தவன்கிற அந்த எண்ணப்போக்கு இருப்பதால் நம்ம ஒன்றா இருக்க வேண்டிய இடத்த விட்டுட்டு நம்ம கூட அண்டி ஒண்டி பொழைக்க வந்தவங்களை மேலிடத்தில் நிறுத்திவிட்டு இவன் முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிற அந்த ஒரு சிறுபிள்ளைத்தனமான புத்தி தான் இதற்கெல்லாம் காரணம். இனியாவது தமிழர்கள் விழித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலி வாயிலாக தெளிவுபடுத்துகிறோம்.